ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ விஸ்வாவசு வருஷ பஞ்சாங்கம். ஸ்ரீ கல்யாண குணாவகம் ரிபுஹரம் துஸ்வப்ன தோஷாவகம் கங்கா ஸ்நான விசேஷ புண்ணிய பலதம் கோதான துல்லியம் ருணாம் ஆயுர்விருத்தி ததுத்தமம் சுபகரம் சந்தான சம்பத்பிரதம் நானா கர்மசு சாதனம் சமுச்சிதம் பஞ்சாங்கம் ஆகர்ணயாத். பஞ்சாங்கம் என்றா என்ன? பஞ்ச அங்கம், திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம், இந்த நாலு பத்தி சொல்றது பஞ்சாங்கம் பேரு. இந்த பஞ்சாங்க சிரவணம் கேட்கறதுனால என்ன யூஸ், என்ன யோ- என்ன பயன் இருக்கும்? ஃபர்ஸ்ட் வந்து நல்லது நடக்கும், சத்ருகள் நசிப்பு நசிப்பார்கள். அதே மாதிரி கெட்ட கனவு வரதுனால தோஷங்கள் போகும், சத்ருகள் நசிப்பர். அது மட்டும் இல்லாம கங்கா ஸ்நானம் பண்ண பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு சாப்பாட்டு போட்ட கணக்கு கிடைக்கும். பலன் எல்லா வேலைகளிலிருந்தும் சீக்கிரமாக நடக்கும். இந்த வருஷம் குரு மே பதினாலு வரைக்கும் ரிஷபத்திலும், அதுக்கு பிறகு மிதுனத்திலும், சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது வரைக்கும் மீனம், அது பிறகு அதுக்கு பிறகு மீனத்துக்கு வருவார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வரும். ராகு கேது, ராகு மீனம், கேது கன்னியா, அதுக்கு பிறகு ராகு கும்பம், கேது சிம்மத்துல வருவாங்க. சாதாரணமா குரு பகவான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வரும்போது ஒரு வருஷம் ஆகும். சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஆகும். ராகு கேது ஒன்றரை வருஷம் ஆகும். மீதி சூரிய புத எல்லாமே கூட ஒரு மாசம். செவ்வாய் மட்டும் ஒன்றரை வருஷம் ஆகும். அதனால இந்த செவ்வாய், சூரியன், புதன் வச்சு மாச பலன், இந்த குரு சனி ராகு கேது வச்சு வருஷ பலன் சொல்லுவாங்க. அதனால வருஷ பலன் தான் நல்ல பலனா இருக்கும். மீதி வந்து அவ்வளவு நல்லா இருக்காது. இந்த வருஷம் கிரகணங்கள், சந்திர கிரகணம் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி சதபிஷ நட்சத்திர சந்திர கிரகணம். மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திர சந்திர கிரகணம். அந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்தியாவில தெரியாது. அடுத்தது மௌட்சியம் அல்லது மூடம்னு சொல்லுவாங்க. சுபகாரங்களுக்கு நல்லது கிடையாது. குரு மௌட்சியம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும். சுக்கிர மௌட்சியம் முப்பது பதினொன்னு இருபத்தி அஞ்சு பதிமூணு ரெண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. புஷ்கரம் இந்த வருஷம் சரஸ்வதி நதிக்கு புஷ்கரங்கள் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் புஷ்கரம் இருக்கும். இப்போ ராசி பலன்கள். ஃபர்ஸ்ட் வந்து மேஷ ராசி பலன். இந்த ராசிக்கு வந்து ஆதாயம் ரெ- இரண்டு, விரயம் பதினாலு. ஆதாயம் என்றால் வருமானம், விரயம் என்றால் செலவு. ரெண்டாவது ராஜ்ய பூஜ்யம் நமக்கு ஒரு மரியாதை கொடுக்கிறது அஞ்சு, அவமானம் ஏழு. இந்த ராசிக்காரங்களுக்கு மே பதினஞ்சுல இருந்து சனி பகவான் வந்து பன்னெண்டா, ராகு கேது பன்னெண்டு ஆறுல இருக்கணும். எல்லா வேலையிலிருந்தும் கொஞ்சம் அலட்சியமாகும், லேட் ஆகும், தாமதமாகும்.
அதே மாதிரி ஆபீசர்ஸ் வந்து ரொம்ப கோபமா இருப்பாங்க. ஆனா வியாபாரத்துல இருந்து நல்லா இருக்கும். இது அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு ஃபாரின் சான்ஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது ரிஷபராசி பலன். ஆதாயம் பதினொன்னு, விரயம் அஞ்சு, ராஜ்யபூஜ்யம் ஒன்னு, அவமானம் மூணு. இந்த ராசிக்காரங்களுக்கு குரு ரெண்டு, சனி பதினொன்னு, ராகு கேது பத்து நாலு அமோகமா இருக்கும். ரிஷபராசிக்கு எல்லா காரியத்திலிருந்தும் வெற்றி, சங்கத்துல நல்ல மரியாதை, கௌரவம், தனப்பிராப்தி, கொத்த புதுசு வியாபாரங்கள் எல்லாம் ஆரம்பிக்கலாம், தீர்த்த யாத்திரை எல்லாம் நடக்கும், உத்தியோகத்துல வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், எல்லாம் அனுகூலமா இருக்கும். மிதுன ராசி பலன். ஆதாயம் பதினாலு, விரயம் ரெண்டு, ராஜபூஜ்யம் நாலு, அவமானம் மூணு. ఈ రాశి వారికి గురు పది పద్దెనిమిది, శని రాహు కేతు సంచారం, ఆత్మస్థైర్యం, డెవలప్మెంట్ நல்லா இருக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கு நல்ல அவகாசம் இருக்கும், ஃபாரின் சான்ஸ் கிடைக்கும். வீட்டுல விவாகம் இல்லாதவங்களுக்கு உங்க விவாகம் நடக்கும், புண்ணியக்ஷேத்திர சஞ்சாரம் இருக்கும். கர்க்காடக ராசி பலன். ஆதாயம் எட்டு, விரயம் ரெண்டு, ராஜபூஜ்யம் ஏழு, அவமானம் மூணு. இந்த ராசிக்காரங்களுக்கு குரு ராகு கேது சஞ்சாரம் நல்ல பலன் கிடைக்கும். எல்லா விஷயத்திலும் நல்லா இருக்கும். புது வேலைகள் கிடைக்கும், குருஹ லாபம் இருக்குது, சுப காரியம் நடக்கும், தூர பிரயாணம் வர சான்ஸ் இருக்கு. சிம்ம ராசி பலன். ஆதாயம் பதினொன்னு, விரயம் பதினொன்னு, ராஜபூஜ்யம் மூணு, அவமானம் மூணு. ఈ రాశి వారికి குரு பதினொன்னு, சனி எட்டு, ராகு கேது ஒன்னு ஏழுல இருக்கும். இவங்களுக்கு பலவிதமான ஆதாயம் கிடைக்கும். குறித்து வியாபாரத்தில் அமோகமாக இருக்கும். வித்யா விஜயம், விவாகம் இல்லாதவங்களுக்கு விவாகம் நடக்கும். அதே மாதிரி புது வியாபாரம் இருக்கும். கன்னியாராசி பலிதம். ஆதாயம் பதினாலு, వ్యయం రెండు, రాజపూజ్యం ఆరు, అవమానం ఆరు. ఈ రాశి వారికి గురు பத்து, శని ஏழு, ராகு கேது ஆறு பன்னெண்டு இருக்கும். இவங்களுக்கு வந்து தனாதாயம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி ப்ரொமோஷன் ஒர்க்கு சான்ஸ் இருக்குது. வியாபாரம் விஸ்தர் பண்ணுவாங்க, விஸ்தரணை பண்ணுவாங்க. వృత్తి வியாபாரத்துல அபிவிருத்தியா இருக்கும். துளாராசி பலன். ఆదాయం பதினொன்னு, వ్యయం அஞ்சு, రాజపూజ్యం ரெண்டு, అవమానం ரெண்டு. ఈ రాశి వారికి గురు ஒன்பது, శని ஆறு, ராகு கேது அஞ்சு பதினொன்னுல இருக்கும். சங்கத்துல நல்ல ம- மரியாதை இருக்கும், பதோன்னதி இருக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்குது. விருச்சிக ராசி பலிதம். ஆதாயம் ரெண்டு, వ్యయం பதினாலு, ராஜபூஜ்யம் அஞ்சு, அவமானம் ரெண்டு. இந்த ராசிக்காரங்களுக்கு குரு எட்டு, சனி அஞ்சு, ராகு கேது நாலு பத்து கொஞ்சம் சுமாராக இருக்கும். டிரான்ஸ்ஃபர்ஸ் இருக்கும். அதே மாதிரி பண்ண இந்த வேலைகள் கொஞ்சம் லேட் ஆகும். நல்ல ஆரோக்கியம் நல்லா பார்த்துக்கணும். தனுசு ராசி பலிதம். ஆதாயம் ஐந்து, వ్యయం ஐந்து, ராஜபூஜ்யம் ஒன்னு, அவமானம் அஞ்சு. ఈ ராசி இந்த ராசிக்காரங்களுக்கு குரு ஏழு, சனி நாலு, ராகு கேது மூணு ஒன்பதுல இருக்கும். வியாபார லாபமா இருக்கும். அதே மாதிரி களத்திரம் பண்ணாக்கா மனிதர்களுக்கு அனாரோக்கியமா இருக்கும்.
விருத்தி ஆறு விருத்தி இருக்கும். பூமி அதே மாதிரி மண்ணு வீடு வாங்குற யோகம் இருக்குது. மகர ராசி பலன் ஆதாயம் எட்டு, வியம் பதினாலு, ராஜபூஜ்யம் நாலு, அவமானம் அஞ்சு. இந்த ராசிக்காரங்களுக்கு குரு ஆறு, சனி மூணு, ராகு கேது ரெண்டு எட்டுல இருக்கும். கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். வியாபாரத்துல சுமாரா இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ரொமோஷன் சான்சஸ் கொஞ்சம் லேட் ஆகும். ஜூலை நவம்பர்ல கொஞ்சம் அனாரோக்கியமா இருக்கும். கும்பராசி பலிதம் ஆதாயம் எட்டு, வியம் பதினாலு, ராஜபூஜை ஏழு, அவமானம் அஞ்சு. இந்த ராசிக்காரங்களுக்கு குரு அஞ்சு, சனி ரெண்டு, ராகு கேது ஒன்னு ஏழு. ஆதாயம் அதிகமாயிடும். நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். குழந்தைகளுக்கு உத்தியோக பிராப்தி நடக்கும். நூத்தன கிரகம், புது வாகனம் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. மீனராசி பலன் ஆதாயம் ஐந்து, வியம் ஐந்து, ராஜபூஜை மூணு, அவமானம் ஒன்னு. இந்த ராசிக்காரங்களுக்கு குரு நாலு, சனி ஜென்மத்திலிருந்து இருப்பாரு. ராகு கேது பன்னெண்டாறுல இருக்கு. இந்த சமத்சரம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். இப்போ மொத்தத்துல நீங்க பார்த்தா ரிஷப, சிம்ம, துலா, தனுஷ், மகர, கும்பராசிக்காரங்களுக்கு அமோகமா இருக்கும். மற்ற ராசிக்காரங்களுக்கு சுமாரா தான் இருக்கும். இருந்தாலும் ராசி பலன் சுமாரா இருந்தாலும் இந்த ராசி பலன்கள் எல்லாமே வந்து ஒரு இருபது பெர்சென்ட் தான். மீதி பலன் எயிட்டி பெர்சென்ட் உங்க ஜாதகத்துல நடக்க தச விதச புக்தி வச்சுதான் அனுகூலம் இருக்க. இந்த ராசிக்காரங்களே பார்த்துட்டு ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லாம ஜாதகம் பார்க்கும்போது தரோவா பார்க்கணும், அரைக்குறையா பார்க்கக்கூடாது. ஏன்னா ஜாதகத்துல வந்து ரெண்டு மூணு முறை இருக்குது. ஒண்ணு வந்து திருக்கணிதம், ரெண்டு வந்து வாக்கணிதம், மூணாவது கேபி சிஸ்டம். எந்த சிஸ்டம் இருந்தாலும் கூட தரோவா ஞானம், எஜுகேஷன் ஸ்டேட்டஸ் இருக்கவங்க கிட்ட தான் நம்ம பார்க்கணும் தவிர எல்லாருக்கிட்ட ஜாதகம் எடுத்துட்டு போய் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டாம். ஏன்னாக்கா ஜாதகம் வந்து சமானியம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க விவாகம் மேரேஜ் பொருத்தம், விவாக பொருத்தம் பார்த்திருந்தோம்னாக்கா பத்து பொருத்தம் அன்றது அடிப்படை. அந்த பத்து பொருத்தம் பட்டு உங்களுக்கு அஞ்சு வருது, ஆறு வருது, ஏழு வருதுன்னா கல்யாணம் பண்ணக்கூடாது. அந்த நட்சத்திரம் நம்ம எடுக்கலாமா வேண்டாமா அவ்வளவுதான். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டுல இருந்து பதினாறு நட்சத்திரம் இருக்கும், பொருத்தம் இருக்கும். அந்த பதினாறு கல்யாணம் நம்ம செலக்ட் பண்ண முடியாது. அதுக்கு பிறகு நம்ம அவங்களுடைய ஜாதகம் பார்க்கணும். ஜாதகத்துல தான் ஆயில் இருக்கும், அவங்க ஆயில் இருக்கும். மேரேஜ் எப்படி இருக்கும், அவங்க எப்படி நடக்கும், மேரேஜ் எப்படி நடக்கும், அவங்க ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும், அந்யோன்யம் எப்படி இருக்கும், அதோட ஆயுள் பாக்கியம் எப்படி இருக்குது, இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து மூணு எடுக்கணும் தவிர ஆறு பாயிண்ட் வருது ஏழு பாயிண்ட் வருதுன்னு பார்க்கவே கூடாது.